Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர் நினைவிடத்தில் தினந்தோறும் மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவருடன் பணியாற்றிய நடிகை வடிவுக்கரசி அவர்கள் இன்றைய தினத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர் நினைவிடத்தில் கேப்டனை வணங்கிவிட்டு அன்னையார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்தித்து அவரிடம் ஒரு அவார்டை வழங்கியுள்ளார்கள். மற்றபடி பார்த்திங்கன்னா மற்ற நடிகர்கள் டைமண்ட் பாபு போன்ற பலர் வந்துள்ளார்கள். ஆனால் வடிவுக்கரசி அவர்கள் கேப்டன் மீது அதிக அன்பு பாசமுடையவர். விஜயகாந்தை மாதிரி யாரும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கவனிக்க முடியாது. சாப்பாடு போடுவார், நல்லா பழகக்கூடியவர். அன்றைய காலகட்டத்தில் இருந்தே இது வரைக்குமே கேப்டன் மீது அதிக பாசம். ஒரு பெண் பயணிக்கிறார் என்றால் அது வடிவுக்கரசி அம்மா அவர்கள் தான். இன்றைய தினம் நமது கேப்டன் நினைவிடத்தில் வந்து அன்னையார் அவர்களை சந்தித்து இன்று அன்னங்கள் வழங்கப்பட்டது. மற்ற சக உறுப்பினர்கள், சக நடிகர்கள் எல்லோருமே வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவிடத்தில் கேப்டனை வணங்கிவிட்டு அன்னையார் அவர்களை சந்தித்து இன்று கோயம்பேடில் இருக்கும் கேப்டன் நினைவிடத்தில் நடிகை வடிவுக்கரசி மற்றும் டைமண்ட் பாபு போன்ற பலர் கலந்து கொண்டு இன்று கேப்டன் நினைவிடத்திற்கு வந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நமது கேப்டன் நினைவிடம் மிகப்பெரிய ஒரு சரித்திரம் இடமாக அமையப் போகிறது. எதிர்பார்த்து கொள்ளுங்கள். ஒரு வருடங்கள் கழிந்த பிறகும் இந்த நினைவுகள் என்றுமே நடந்து கொண்டு தான் இருக்கும். அன்னதானம் என்பது தினம் தினம் நடப்பது. இதே போல் மற்ற எல்லோருமே தினம் தினம் வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். கேப்டன் புகழ் வாழ்க. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. P T N cinema.